ஆஸ்ட்ரோ பக்தி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
குரு அதிசார வக்ர பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, மாத ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள், அதை தவிர வருஷ பயிற்சிகள். வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம். எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு. குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர். அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது. அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி, சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி. அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். கரெக்டாக பார்த்தோம்னா அன்னைக்கு புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அன்னைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாதம். அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்படியேற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானானவர் அதிசாரம் வாங்குறார். அதிசாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது, வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது. அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன்னாப்பிட்டாலும் புதனாப்படாது அப்படின்ற புதன்கிழமையில அவர் அதிசாரம் வாங்குறாரு. இதுல அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு? சற்றேறக்குறைய நாற்பத்தி ரெண்டு நாள் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு போறாரு. கடகத்துல போய் கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு. எங்க வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கர்க்கடகத்திலேயே புனர்பூசம் நாலாம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது எதுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய நூத்தி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம். அதுலேயும் பார்த்தோம்னாக்க அதிசாரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள், அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூற்றி பதினெட்டு நாள்.
பின்னோக்கி செல்றதுல என்ன பலன்கள்? குரு பொறுத்தளவுக்கு அந்தனர் குரு, நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு. குருவை பொறுத்தளவுக்கு கல்விக்கா இது த தனக்காரகன்போம் புத்திரக்காரகன்போம். ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குறாரு, அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு. அவர் ரெண்டு ராசிக்கும் போறாரு. மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வராரு, கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு போறாரு. அப்படியேப்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது, நேர்பார்வை அப்படின்றது ஏழு. அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும். அப்போ நின்ற இடம் ப்ளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார், அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார், ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார். சரி, இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசாரம் வர நாள்லையும் அதுபோல் வக்ர நிவர்த்தி காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்குண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய astro doctor K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போதே வியாழக்கிழமையை குறிக்கும். குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை, அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம். இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு, நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம். நெய் தீபம் யாருக்கு போடணும்? அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ, இல்லைன்னா விநாயகருக்கோ, இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோம்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தலையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தலையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ, நெய் விளக்கு போடுங்கோ, தேங்காய் தானம் கொடுங்கோ, தேங்காய் உடைக்கோ. பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்ததுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கோ. எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ, எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ. அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும், வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது. முடிஞ்சதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம். தங்கம் விற்கிற விலையில பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சதுன்னா சந்தோஷம். அதாவது மிகவும் அதிகமாக சொர்ண தானம் அப்படின்றது வந்து மிக உங்களால் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. அடுத்தது பார்த்தாலேயானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு, அந்தணர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம், நோட்டு, எழுதக்கூடிய நோட்டு. இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து இ காமர்ஸ், இ நோட் புக்ஸு அந்த மாதிரிலாம் வந்துடுது. அதனால் எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறா. அதனால் புஸ்தகம்ன்றதை விட நோட் புக் எழுதக்கூடிய பென்சில் பேனா எழுதக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க. அதே மாதிரி இந்த ஜோதிஷம் சொல்கிறவாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி, அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தென்னை மரம் தானம் கொடுங்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி வாழைக்கன்று தானம் கொடுங்கோ. அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய குலம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். இதை தவிர பார்த்தீங்களேயானால் குருவினுடைய பார்வையும் சரி, குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம். ஏன்னா குரு மட்டுமே அதிசுபர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க. அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதான் கிரகம்னு சொல்லக்கூடியது. அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதை தவிர பார்த்தாலேயானால் குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும். பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும் குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு. அதனால் சந்ததியும் வளரும், பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனையை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்ர பெயர்ச்சியில் என்னென்ன விளைவுகள் வரும், அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்றொன்னா சொல்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, அதாவது அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி வக்கரம் பெற்றிருக்கார். அதாவது சனியினுடைய வக்கரம் உடல் நலத்தை கெடுக்கும், தீர்க்கமான சிந்தனை இருக்காது. இவ்வளோ நாளாக குரு வேற பார்த்துட்டு இருந்தார், அதனால் வந்து அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தேனால் குருவினுடைய பார்வையும் இருக்காது. இதனால் பார்த்தேன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்க்கும்போது ஆறாம் இடத்தில் போய் குரு போய் உட்கார்றதுனாலையும் அதிசாரமாய் உட்கார்றதுனாலையும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதை தவிர தொடை பாதம் இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பாருங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். அது தவிர பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மாறுதல்கள், ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருப்பினும் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா ஜென்மத்தில் வந்து சனி வக்கரகதி அடைகிறார். அவர் வந்து பதினேழாம் தேதி பதினேழு பதினொன்று அந்த அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். அதனால் ஜென்மத்தில் சனி வேறு இருக்கிறதுனால உடல் நலத்தில் நிச்சயமாக ரொம்பவும் பொறுப்பாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. சரி, இந்த குரு பகவான் வக்கரகதி அதிசாரமாகி வக்கரகதியாகி கடகத்திலிருந்து திருப்பியும் வந்து மிதுனத்துக்கு வர்றார். அது வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அருமையாக சொன்னீங்க. கும்பம் அப்படின்னாலே மெல்ல செல்லும் கிரகமான சனி பகவான். எல்லா கிரகங்களும் விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்குது. இதில் இருக்கிறதுலையே ரொம்ப ஸ்லோவாக செல்லக்கூடியவர் சனி பகவான். அப்போ இந்த கும்பத்திலேயே சனி பகவான் இருக்கார், கூட ராகு பகவானும் இருக்கார். இத்தனை நாள் அஞ்சில் இருந்துக்கிட்டு அவரே ராசியை தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்த்தாரு. நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த குரு பகவான் வக்ரம் ஆயிடுறார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மை அப்படின்ட்டு. அப்போ குருவை பொறுத்தளவுக்கு பார்த்த இடத்த முன்னேற்றுவார், இருக்கிற இடத்த பிரச்சனை பண்ணி விடுவார் வக்ரத்தில் இருந்தால். அப்போ வக்ரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய புகழுக்கு களங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அனாவசியமான பேச்சு, அனாவசியமான ஆர்கியூமெண்ட்டு, அனாவசியமான டிபேட்டு, இது எல்லாத்தையுமே இந்த நூற்றி அறுபது நாள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலுமே என்ன சாமி அதிசாரம் வாங்கி போகிறாரு, அந்த டயத்தில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாரா? அப்பயும் அவர் ஆறில் போய் மறைஞ்சு போயிடுறாரு குரு. அதிசாரம் வாங்கி அங்கே போய் உச்சம் பெறுறாரு குரு. அங்கே போய் குருவோட நட்சத்திரமான புனர்பூசத்தை வாங்குறாரு குரு. அப்போ இந்த பிரச்சனையும் இருக்குது. அப்போ இந்த நூற்றி அறுபது நாளும் யாருக்கிட்டையும் வாதம், விதாண்டாவாதம், வாக்குவாதம், நீ பெரியவனா நான் பெரியவனா, இது எதுவும் வேண்டாம். இதை தவிர யாருக்கும் கடன் கொடுத்து கடன் வாங்கவும் வேண்டாம், கடன் கொடுக்கவும் வேண்டாம், ஜாமீன் போட வேண்டாம், ஜவாப் போட வேண்டாம். போட்டால் நீங்கள் தான் கட்ட வேண்டிய வரும், நீங்கள் கடனாளியாக வேண்டிய வரும். அதனால் இந்த நூற்றி அறுபது நாளும் எச்சரிக்கையாக கும்பராசிக்காரங்க இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இப்போ குருவுடைய பார்வை நின்ற இடத்தோட பலன் பார்த்தோம். இப்போ பார்வையுடைய பலம் பார்க்கவும். இப்போ இந்த குருவுடைய பார்வை அப்படின்றது அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. அஞ்சாம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க துலாத்தை பார்க்குறாரு. துலாம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒன்பதாம் இடம், லா ராசிக்கு ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது உயர்கல்வி ஸ்தானம். இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களாக இருந்தால் அவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்று. அதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களாக இருந்தாக்க, தமிழ்நாடு அரசு உத்தியோகம்னா டிஎன்பிஎஸ்சி, மத்திய அரசு உத்தியோகம்னா யூபிஎஸ்சி, இந்த இதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு இது எல்லாம் எழுதக்கூடிய கும்பராசி மாணவர்களுக்கு உயர்கல்வியில் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் கிடைக்கும். அதற்குண்டான தனமும் இந்த பைப்பை திறந்தால் எண்ணெய் கொட்டுற மாதிரி பிசுறில்லாமல் கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது குருவுடைய சத சப்தம பார்வை பார்க்குறார். எங்கே பார்க்குறாரு? அவருடைய இன்னொரு வீடான தனுர் வீட்டை பார்க்குறார். அது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம். பதினொன்று அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது லாபஸ்தானம். தொழில் செய்கின்றவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சுமாரான லாபம் வந்துகிட்டு இருந்துச்சு. தனக்காரனான குருவே பார்க்கறதுனால கண்டிப்பாக பொருள் கொட்டோ கொட்டுன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன் அத்தனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த அதிசாரம் மற்றும் வக்ரகாலம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாமா? பொற்காலம்னு சொல்லலாம். சரி, இதை தவிர ராசியை பார்க்குறாரு. ராசியில் உள்ள வக்ரமான சனி பகவானையும் பார்க்குறாரு, ராகுவையும் பார்க்குறாரு. கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் ராசியில் இருந்ததுனால பாத வலி, மூட்டு வலி மற்றும் யூரினரி இன்ஃபெக்ஷன்னு இதை மாதிரி தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் கிராஜுவலாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பார்க்கறதுனால, சனி வக்ரம் அடைஞ்சதுனால, கூட ராகுவும் இருக்கிறதுனால. அதே போல் உடலை பராமரிக்கிறது ரொம்ப அவசியம். இந்த காலகட்டங்களில் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எலும்பு மஜ்ஜை உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடோடு இருக்கிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த அதிசாரம் மற்றும் வக்ரம் நல்ல பலன்களை கொடுக்குமா? நல்ல பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் ஒரு சில கும்பராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க யாருக்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னாக்க மீசக்காரரு அப்படின்னு சொல்லக்கூடிய திருவல்லிக்கேணியில் உள்ள எம்பெருமான் பார்த்தசாரதி பெருமாள். அது எந்த பெருமாளுக்கும் பார்த்தீங்கன்னா மீசை இருக்காது, சிவனுக்கு தான் மீசை இருக்கும். இங்கே திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதிக்கு மீசை இருக்கும். அவர் வந்து குரு ஸ்தானத்தில் உள்ளவர். அவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணினோம்னாக்க, அவர்கிட்ட போய் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாக்க நடவாததும் நடக்கும், இயலாதது இயலும். எங்கே எம்பெருமான் பார்த்தசாரதி பெருமாள்கிட்ட சரண்டர் ஆனாக்க நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அது எந்த கிழமையில சாமி போகலாம் அப்படின்னாக்க ஒன்று வியாழன் அல்லது வெள்ளி, ரெண்டு நாள்லையும் போகலாம். அப்படி முடியலைன்னா கூட சனிக்கிழமை போகலாம். அங்கே போயிட்டு இந்த நூற்றி அறுபது நாள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார போயிட்டு ஒரு முறையேனும் அந்த பெருமாளை குளிர்விக்கணும். அதனால் குளிர்விக்கணும்னா என்ன? திருமஞ்சனம் செய்யணும். திருமஞ்சனம் செய்தால் அவர் மனம் குளிரும் போது இந்த கும்பராசிகளுடைய அன்பர்களுடைய மனமும் குளிருமா? குளிரும். சரி சாமி, எனக்கு திருவல்லிக்கேணி போக வாய்ப்பு இல்லை, வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க, நீங்கள் இருக்க இடக்கூடிய இடத்துலையே உள்ள வைணவ பெருமாள் கோயில் இருந்தாச்சு அப்படின்னாக்க அந்த பெருமாள் கோயிலுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போயிட்டு ஒரு நெய் தீபம் போட்டு ஒம்பது முறை பிரதர்ஷனம் பண்ணிட்டு வாங்க. அதே போல் அர்ச்சனையும் பண்ணிக்கிட்டு வாங்க. அங்கே உள்ள பட்டாச்சாரியார்களுக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. என்னென்ன தானம் பண்ணலாம்? வஸ்திர தானம் பண்ணலாம், அதே போல் நெய் தானம் பண்ணலாம், அதே போல் பெருமாளுக்கு எண்ணெய் சாத்திரத்துக்கு நாட்டு சக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், கோயிலில் தீபம் ஏற்றலாம், இந்த எந்த வழிபாடு பண்ணலாம் பண்ணலாம். அதே போல் மத குருமார்களை போய் சேவிச்சுட்டு வர்றதும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிசாரம் மற்றும் வக்ரம் என்ன மொத்த பலன்களை கன்க்ளூஷனாக கொடுக்க போகிறாது அப்படின்றத நம்மளுடைய astro doctor K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் குரு அதிசாரம் வக்கரமாகும் பொழுது கடகத்தில் இருக்கும் பொழுது பார்த்தலையானால் சில சில பிரச்சனைக்கு உண்டான பலன்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் அவர்களுடைய தொழிலில் மாறுதல்கள் வரும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். இருப்பினும் பணவரவு அதி பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தைகளுக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. வக்கரகதியில் மிதுன ராசிக்கு போகும்போது பார்த்தேனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் பெரிய ஏற்றமும் தொழில் ஸ்தானத்தில் லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமுமாக அமையும். உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார வக்கர guru peyarchi எண்பது சதவீதம் மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, ராசி அதிபதி குரு, ராசி அதிபதி குருவே வக்ர நிலை அடையிறாரு, அதிசாரம் வாங்குறாரு. அதிசாரம் அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது அதிசாரம். இப்போ இவர் ராசியில் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் அவர் இருக்கிறது மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலேருந்து அதிசாரம் வாங்கி அவர் போகக்கூடிய ராசி அப்படின்றது கற்கடகம். அந்த கடகத்தில் குரு பகவானுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க அது உச்சம் கொடுக்கக்கூடிய இடம். குரு பகவானுக்கு உச்சம் கொடுக்க இட இடம் அப்படின்றது கடகம், நீச்சம் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்றது மகரம். அப்போ உச்சம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போகிறார். இதில் அடுத்தது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே போகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்கள், குருவை அதிபதியாக கொண்ட அன்பர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும். நீண்ட நாட்களாக மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற குல விருத்தி இல்லாதவர்களுக்கு குல விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, அஞ்சில் குரு உச்சம் பெறுறாரு, அஞ்சில் குரு அவருடைய சுய நட்சத்திரத்தில் இருக்காரு, அவரே ராசியையும் பார்க்குறாரு. அப்போ சந்தான பிராப்தி கிடைக்காதவங்களுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. இதை தவிர அங்கேருந்து அவர் அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. எந்த இடத்த பார்க்குறாரு? விருச்சிகத்தை பார்க்குறாரு. அது ராசிக்கு ஒன்பதாம் இடம். நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, ரொம்ப நாளாக நானும் பார்த்துட்ருக்கேன் சாமி, சைக்கிளை விற்றுட்டு டூ வீலர் வாங்கணும், டூ வீலர் விற்றுட்டு கார் வாங்கணும், கார் விற்றுட்டு லேவிஷ் கார் சேடன் கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூட மீனராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே இந்த நூற்றி அறுபது நாளில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் ஹையர் எஜுகேஷன், சாமி நான் வந்து யூஜி இங்கே முடிச்சிட்டேன், பிஜி முடிக்கணும், நான் ஸ்காலர் முடிக்கணும், எனக்கு அமெரிக்கா போனால் நல்லாயிருக்கும், ஐரோப்பா போனால் நல்லாயிருக்கும், கனடா போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பாரா? கொடுப்பார். ஏன்னா பன்னெண்டில் ராகு இருக்கார், கூட சனி பகவானும் இருக்கார். அவரை பொறுத்தளவுக்கு பார்வையும் நல்லா இருக்குது. அதனால் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க குரு பகவானானவர் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் ராசியை பார்க்குறாரு. எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ராகு அங்கேருந்து உடல் நலத்தில் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தார், இருதய தொடர்புடைய உபாதைகள் கொடுத்துட்டு இருந்தார், பாத வலியை கொடுத்துக்கிட்டு இருந்தார், உடம்புல கொஞ்சம் சுகரு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த குரு அதிசாரத்தை பற்றி பார்த்தோம். இதே குரு வக்ரம் அடைகிறாரு. எங்கே வக்ரம் அடைகிறாரு? ராசியான மிதுன ராசியிலேயே வக்ரம் அடைகிறாரு. இவர் வக்ரம் அடைஞ்சு எவ்வளோ நாள் இருக்கிறாரு? சற்றேறக்குறைய நூற்றி பதினெட்டு நாள் வக்ரம் அடைஞ்சு மிதுனத்திலேயே இருக்கார். இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு, வக்ரமான குரு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் செய்வார் அப்படின்றத பார்ப்போமா? நம்மளுடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இவ்வளவு நாளாக மீன ராசிக்காரர்கள் ஏழரை சனி தன்னுடைய ராசிநாதனான குருவும் வந்து நாலாம் இடத்துல கேந்திரத்தில் போய் இருந்தும் தன்னுடைய ராசியை பார்க்காதனால மிகப்பெரிய பிரச்சனைகள், உடல் நலத்தில் மிகப்பெரிய பின்னடைவு, எந்த ஒரு காரியத்துக்கும் முடிவு எடுக்க முடியாத நிலைமை, இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருந்தாங்க. சொல்வன்மையும் ரொம்பவும் மோசமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு அவருடைய ராசியை அவருடைய ராசிநாதன் பார்க்கறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சரி, இப்போ திருப்பியும் வந்து வக்கரகதியாகி நாலாம் இடத்துக்கே போகிறாரே சார், எப்படி சார் ஆகும் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. நாலாம் இடத்துக்கு போகிறதுனால நிச்சயமாக வந்து பார்த்தீங்களேனால் உங்களுக்கு புதிய வீடு, வாகனம், புதிய மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீட்டில் வந்து உள்ளுக்குள்ள அலங்கார பொருட்களில் மாறுதல்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார், பத்தையும் பார்க்குறார், அதை தவிர பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமைய வருது. வக்கரகதியில் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணம் செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடியது, அதாவது ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரி ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மாறுதல்கள் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற தொழிலையும் வைத்துக்கொண்டு இன்னொரு தொழிலையும் வைத்துக்கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் வந்து குரு பார்க்கும் பொழுது சனி வக்கர நிவர்த்தியும் ஆயிடுறார். அதனால் வந்து செலவுகள் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய, தேவையற்ற செலவுகள் எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய வாய்ப்பும், அதிகமாக அலைச்சல் பட வேண்டிய நிலைமையும் கம்மியாகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னா எந்த மாதிரியான தெய்வத்தை போய் வணங்குறது, ஏ குருவுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அதி அற்புதமாக சொன்னீங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நவ திருப்பதி, இதில் பொறுத்தளவுக்கு சைவர்களுக்கு பொறுத்தளவுக்கு இருக்கிறது நவகிரக ஸ்தலங்கள் இருக்குது. அதே போல் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு நவ திருப்பதின்னு இருக்குது. இந்த நவ திருப்பதி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவே இருக்கும். அதுலேயும் பார்த்தா குருவுக்கு உண்டான திருப்பதி ஸ்தலம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆழ்வார் திருநகரி அப்படின்ற இடத்துல இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்தில். அங்கே இருக்கிற பெருமாள் பேர் ஆதிநாத பெருமாள். ஆதியும் நீயே அந்தமும் நீயே அப்படின்ற ஆதிநாத பெருமாள். அவர்கிட்ட போய் சரணாகதி அடையணும். என்ன சரணாகதி அடையணும்? இந்த நூற்றி அறுபது நாளில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார ஏதேனும் ஒரு வியாழக்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழுக்கு அங்கே போயிட்டு அந்த ஆதிநாத பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிட்டு அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் தூர விலகி போகுமா? தூர விலகி போகும். சாமி எனக்கு ஆழ்வார் திருநேரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இங்கே லோக்கலில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் வியாழக்கிழமையில் போயிட்டு திருமஞ்சனம் பண்ணிவிட்டு அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை வாங்கி குடிங்க. கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வேறு ஏதாவது எளிமையான பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய ஆதி காலத்து சிவன் கோயிலில் நவகிரகத்தில் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் காலையில் குரு ஹோரையான ஆறு டு ஏழில் மூணு நெய் தீபம் ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு மீனராசியை பொறுத்தளவுக்கு வக்ரம் மற்றும் அதிசாரம் நற்பலன்களே தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மொத்தத்தில் இந்த அதிசாரமும் வக்ரமும் என்ன பலன்களை தரும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மீனராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதனே ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்கும், எடுத்த முடிவுகள் எல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒம்பது பதினொன்று அது ரெண்டுத்தையும் வேற பார்க்குறார். இதனால் பார்த்தாலேன்னா வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் வெளிநாட்டிலிருந்து பொருள் ஈட்டக்கூடிய அளவிற்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அதிகமான மேன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். வக்கரகதி அடைந்து திருப்பியும் வந்து அவர் மிதுன ராசிக்கு போகும்பொழுது பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திடீர் பணவரவு, மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர தேவையற்ற செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அலைச்சலும் கம்மியாகக்கூடிய, ஏன்னா குருவின் பார்வை இருக்கிறதுனால அலைச்சலும் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழிலில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாற்றமும் ஏற்றமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு அதிசார வக்கர பயிற்சியின் மூலமாக வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.